எப்படி கேப்பா போறா? ஆஹா, இப்படி தான் போறா, அதில் போ. அப்படி போய் எங்கே சாரத்துக்கு போறா? கம்பளி பூச்சி ஜெய் அப்படியே பிடிக்க போகுது. பா, ஓடுறானே ஓடே இப்போ. பா, இன்னைக்கு தூக்கிடுறான் போ. பா, இங்கே இருக்குதுடா, உள்ளையா போடுறான் அங்கேயா? இதோ, உள்ளேருந்து ஓடி இந்த ஓடின மாதிரியே இருக்குதுங்களா? ஐயோ, பெரிய இப்போ சாதனை பண்ணிட்டார் இப்போ அவர். அதனால் கை தட்டுங்க எல்லாரும். ஒரு கம்பளி பூச்சிங்க இருக்கும். கண்டு கண்டா கீரின்னு இப்போ வெயிலில் உட்காந்துக்கணும். கம்பளி பூச்சி அப்படியே பால் செல்ல பிடிங்க ஓடுறியா? ஆஹா, போடு விற்கணும், மூச்சு வாங்கி நிற்குதுங்க. அப்படியே பெரிய பெரிய பண்டார காண்டிங்க. வந்த உடனே சாணி. வந்ததுமே சைடில் இறங்கிட்டான் பாரு குழந்தை. இவன் குழந்தை. ஃபஸ்ட்டு வாட்டி போடும்போது நாக்கு பூச்சி கட் பண்ணக்கூடாது. இந்த தக்கை ஏற்றுறது அதெல்லாம் கிடையாது. வந்து நிற்கும், இவன் வந்து ஆகிடும். அம்மா மாட்டிடுறான் இன்னைக்கு காதில். ஆஹா, இங்கே இங்கே ஆடாட்டம்.
என்ன சைடு வாங்குது?
எங்கப்பா போச்சு இவ்வளோ நேரம் குத்தி இந்த மீன் ஜெய் அப்படியே போட்டு பிற கலப்பிந்த.
அவ்வளோதான், உன்னை வளாசிடுவான். பெருசு பிடிக்கும் போதெல்லாம் எனக்கு இப்போ ஏறாது போகுது அது.
அது மாதிரி போக செய்யுதா அக்கா?
ஐயோ ஐயோ, முள்ளு அத்தனை போச்சா?
செம்ம பெருசுடா. கலந்து போறேன்.
அட பாவி, இன்னும் வாந்தி பேதி வந்த மாதிரி போவான்.
இன்னும் போனாங்க.
அப்படியே சுயல் வந்து இங்கே நெக்கிலே ஒன்றா.
கண்டியா?
ஆ ஆ.
செம்ம சைஸ் போனாங்க.
எந்த மாட்டிருந்தேன்னா கீழே கீழே மாட்டு.
ஐயோ கொண்டுட்டாம்பா நெச்சோ. ஐயோ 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 ஐயோ, இப்படி காட்டு, இப்படி காட்டு, இப்படி காட்டு கொஞ்சம். ஆ, அப்படி காட்டு. வா, அங்கே ஜூட்டானப்பா. டக்குன்னு வந்தது சவுண்டு. ஆம்பா, அவனுக்கு ரோதனையே வைக்க மாட்டேங்குது மீனுங்க. அதுவே கைட்டிக்குதுங்க. கைட்டுற அளவுக்கு கொண்டுக்கிறான்.
வாங்கிடுச்சு.
நல்லா புடுற கையில் பப்பரையான்ட்டு. அப்படி பிடிச்சனா கைக்கு ஏன்னா பிச்சுக்குவான் சேதெல்லாம் அடிச்சுதுன்னா. என்ன எங்கே எடுத்து வைக்கிறா? வா, பெரிய ஃபைல் விட்டுறது. டங்கிச்சு அப்படியே. பே.
இதெல்லாம் கரெக்டாக இருக்கும் இதுக்கு.
எடுத்து அடிப்பிண்ண.
எங்க?
குத்துது குத்துது குத்துது. மொத்தம் கொண்டாடா, பெரிய பட்டாள பட்டாள மீனை கொண்டாடா போ. எத்தனை ஊரை விட்டே ஓடி விட்டானாப்பா. எத்தாடா அப்படி கிட்ட, அப்படி கிட்ட தங்க. அம்மா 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 அம்மா, வலிக்க மாட்டேன்றான் விற்கிறேன். அங்கேயே போட்டு ஆடுறான்.
எவ்வளோ வலிக்கு தர உள்ளே ஆடணும் டான்ஸை.
பா, சட்டி சட்டியா பிடிச்சம்மா கோயந்தா. ஐயோ ஐயோ ஐயோ.
ஜிலேபி.
ஐயோ, அதான் ஜிலேபியா? ஜிலேபி.
சித்திரமா வருது இந்த மீன். இதெல்லாம் செத்துடணும். அப்படி காட்டு, இப்படி காட்டு.
பாருங்க மக்களே, நங்கூர முள்ளத்தில் மாட்டிக்குது.
பா, சில்லாம் சில்லாமா அடிக்கிறான் போ. டேய் செய்யா, எம்மாடோ. எடுத்து காட்டு மீன், எப்படி காட்டு, மூஞ்சி தூக்கி காட்டு, தூக்கி காட்டு, தூக்கி காட்டு, தூக்கி காட்டு, தூக்கி காட்டு. இப்படி பாரு, மீனே பார்க்காத ஜியா. ஆட்டம் அவன் பிடிக்கிறான் பாரு, அந்த மாதிரி பிடிக்கணும். இவர் புடிச்சிட்டு வரான், எத்தனை நடு ஏறி போட்டு இப்படி வரான், அங்கேருந்து ஒருத்தர் வலிச்சாரணுமா. அது என்ன பிடிச்சிட்டு ஓடி பிடிச்சி அப்போ. பா, பப்புச்சு அப்படியே. அம்மாடியோ, தூக்குடா. அம்மோ. ம். எம்மாடியோ. அட பாவி. அப்படியே, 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 அப்படியே வை. கீழே விட்ரு, லூஸ் விட்ரு, லூஸ் விட்ரு. வா. இதுடா கலரு. வா. செய் லேட்டாக ஆச்சா கூட மொத்தம் வக்கி அடிக்கிறானாப்பா. முக்கால் கிலோவில், 1 கிலோவில். ஐயோ, சாணி, சாணி. அது ஒன்றே அதாட்டம் வாங்கி தானே போகிற போடு. ஐத்து, ஐத்து, மீன் ஐத்து. முதல்ல ஐத்துக்கா, ஒரு கையில் ஐத்துக்கா. அப்படி முள்ளு புடிச்சுன்னு போய் ஐத்துக்கா. எப்பயும் மீனை கீழே ஐத்திக்கணும், கீழே ஐத்திக்கினு அப்படி புடுங்கணும். ஆ, அப்படி. கை உதவுது பார்.
சும்மா அப்படி தொங்க விட்ட மாதிரியே பண்ணணும். அப்படி சும்மா அப்படி இப்படி போட்டு பாரு, சும்மா அப்படி அப்படி போட்டு இப்படி தாங்க போடணும்.
இப்படிதாங்க போடணும்.
ஓஹோ பாரு, சாதத்தில் வந்து தூருவாங்க பார்த்து அப்படியே ஆடுவோம் அப்படி. பா தூக்குடா, பா விட்டுரு விட்டுரு, அது கொம்பு லூசு விட்டுரு. அதுவே எகிரி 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 டயர்ட் ஆகிடும். ம் பெரிய பைலட் அது. அதெல்லாம் சொட்டவெல்லாம் அப்படியே நின்றுடும் அப்படியே. அது இப்படி உள்ளுக்கு வாங்கி வலிக்கிற இப்படி அப்படி தட்டினா அப்படி சலக்குன்ட்டு. கொம்பு சின்ன கொம்பு, இந்த மட்டும் பெருசுடா. ஆனால் இந்த வாட்டி நான் எடுக்கிறேன் அது வீடியோ. பாட்டி மாடியோ பட்டாரே பட்டா பாபோ. வீடியோ ஆன் பண்ணுறதுக்கும் வலிக்கிறதுக்கும் கரெக்டாக இருந்துருப்பா. விட்டுரு வைக்கிறேன், உள்ளூர் உள்ளூர் விட்டுரு. அம்மா இது வரும்போது 3/4 கிலோக்கு போடு. வா குத்துரா விக்கின்ற. ஐயோ ஐயோ கொண்டடா, ஏதோ பண்ணிட்ட. ஆஹா என்ன தம்த்துன்னு இவ்வளோ கலராக இருக்குதே. ஆ.